பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து திருநெல்வேலி அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கருப்பு பட்டை அணிந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய மாநகர செய்தியாளர் ஆல்வின் இணைந்திருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். ஆல்வின், இந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் நடத்தி வரக்கூடிய இந்த போராட்டத்துல என்ன பிரதானமான கோரிக்கையை முன்வைச்சிருக்கிறாங்க?
மனோஜ், பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக தற்போது திருநெல்வேலியிலும் இந்த போராட்டங்கள் என்பது பல்வேறு கல்லூரி மாணவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்று காலையில் கூட மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி பேட்டை கல்லூரி மாணவர்கள் கூட வகுப்புகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தற்போது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கருப்பு பட்டை அணிந்து தங்களுடைய எதிர்வினையை பதிவு செய்யக்கூடிய வகையிலே கல்லூரி வளாகத்தில் அமர்ந்து தங்களுடைய இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். வகுப்புகளை புறக்கணித்து அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். தற்போது அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அநீதிக்கு உரிய விசாரணை நடத்தி உரிய தண்டனைகளை வழங்க வேண்டும். பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய இது போன்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக சட்டங்களை கடுமையாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் இந்த போராட்டத்தில் முன்வைத்திருக்கிறார்கள். திருநெல்வேலி அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடிய முதுநிலை மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் இளங்கலை மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் கூட இந்த போராட்டத்தில் அவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக அவர்கள் இந்த போராட்டத்தை ஒரு பேரணியாக நடத்துவதற்காக எதிர்வினையை பதிவு செய்யக்கூடிய வகையில் பேரணியாக நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதனுடைய காரணமாக அதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தற்போது தங்களுடைய எதிர்வினையை கருப்பு பட்டை அணிந்து கல்லூரி வளாகத்திலே அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டமாக அவர்கள் தற்போது முன்னெடுத்து வருகிறார்கள். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதனுடைய காரணமாக அதிகாரிகளும் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து கல்லூரி நிர்வாகமும் அவர்களோடு இந்த பேச்சுவார்த்தையில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள்.